இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 20ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் சிலோஸ் நகர புனித டொமினிக் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த டொமினிக்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். சிலோஸ் நகர புனித டொமினிக் ஒரு ஸ்பானிஷ் துறவியாவார். கெனாஸ் லா ரியோஜா என்ற இடத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த டொமினிக் சென்ட் மிலன் தி லா கோஹோலா துறவு மடங்களில் பெனடிக்டின் துறவியாக இணையும் முன் இவர் கால்நடைகளை மேய்ப்பவராக இருந்தார். வளர்ந்து பெரியவரான பிறகு குருத்துவ அருள்பொழிவு பெற்ற இவர் விரைவிலேயே துறவற புகுநிலையரின் தலைமை பொறுப்பையும் ஏற்றார். ஆனால் சிறிது காலத்திலேயே நவரே நாட்டின் அரசர் மூன்றாம் கார்சியா சன்செஸ் இவரையும் இவரது இரண்டு சக துறவிகளையும் அங்கிருந்து விரட்டிவிட்டார். காரணம், துறவு இல்ல நிலங்களை கையகப்படுத்தும் அரசனின் திட்டங்களுக்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததேயாகும். கிபி 1041ஆம் ஆண்டு லியோன் நாட்டின் அரசர் முதலாம் பெர்னாண்ட் டொமினிக்கும் அவரது சக துறவியர்களுக்கும் அடைக்கலம் அளித்தார். இவரும் இவர் சக துறவிகளும் சிலோஸ் நகரிலுள்ள புனித செபாஸ்டியனின் சிதைந்து போன ஒரு துறவு இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர். அங்கே ஏற்கனவே 6 துறவியரும் இருந்தனர். புனித செபாஸ்டியனின் மரணத்தின் பின்னர் டோமினிக் அவரது துறவற மடத்திற்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். சிதைந்து போயிருந்த மடம் இவரால் சீரமைக்கப்பட்டது. ஆன்மீக வழியில் மட்டுமல்லாது அதை சிறந்ததொரு அருங்காட்சியகமாக, உயர் அறிவு சார்ந்த விஷயங்களை பெற உதவும் இடமாக மாற்றினார். மேலும் குறிப்பிடத்தக்க தொண்டு நிறுவனமாக வரலாற்று புத்தகங்களை உள்ளடக்கிய நூலகத்தையும் உருவாக்கினார். துறவு மடத்தில் கையெழுத்து படிவங்களுக்கு நகல் எடுக்கும் இடம் ஒன்றும் உருவாக்கப்பட்டது. இவை அனைத்தும் செய்ய அங்கே தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள் செய்யும் பட்டறை ஒன்றும் நிறுவப்பட்டது. அதிலிருந்து வந்த வருமானத்தை கொண்டு டோமினிக் பல வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தினார். இவரின் குணமளிக்கும் சிகிச்சை முறைகள் பிரபலமாகி பலரும் பயனடைந்தனர். இவரின் இல்லத்தில் இருந்து வரும் பெரும் தொகையை திரட்டி இஸ்லாமியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவர்களை மீட்டார். வெறும் 6 துறவியர்களுடன் சீரமைக்கப்பட்ட துறவு இல்லம் டோமினிக்கின் மரணத்தின் போது 40ஆக உயர்ந்திருந்தது. இவ்வாறு தனது துறவற இல்லத்திலிருந்து கிடைக்கும் வருமானத்தை கொண்டு பலரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை வகுத்து பல துறவிகளை உருவாக்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் அனைத்து துறவிகளுக்காகவும் அவர்கள் செய்யக்கூடிய பணிகள் சிறப்புறவும் இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.